வணக்கம், என் பேர் ஹரி ஹர்ஷினி. நான் வந்து ஒரு திருக்குறளோட கதையை சொல்ல போகிறேன். அந்த திருக்குறளோட பேர் இது வந்து திருக்குறள் வந்து இன்னா செய்தாலே ஒருத்தல் அப்பர் நான நன்னையும் செய்து வித்தல். இப்போ நான் அந்த கதையை சொல்ல போகிறேன். ஒரே ஊரில் ஒரு அம்மா, அக்கா, அண்ணா, அப்பா, அதுக்கப்புறம் ஒரு நாயும் வந்து அந்த நாய் வந்து அண்ணன்ட்ட ரொம்ப பாசமாக இருக்குமா. ஆனால் அந்த அண்ணன் வந்து பாசமாகவே இருக்க மாட்டாங்களாம். வந்து அவங்க அம்மா வந்து அந்த அண்ணனை எழுப்பி விட போகிறோம். அவங்க எழும்பி அந்த நாயை எழும்புறத பார்த்தாங்களாம். அந்தால கீழே இறங்கி அந்த நாயை உதைச்சாங்களாம். அந்தால அவங்களோட அம்மா கேட்டாங்களாம், அந்த நாய் உன்னை என்ன பண்ணிச்சு, நீ ஏன் அதை உதைக்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த அண்ணா வந்து எதுவும் சொல்லாமல் அப்படியே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த அவங்க அம்மா வந்து அப்பா வெளியே வந்து புத்தகம் படிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க அப்பாட்ட போய் வந்து டீ குடிக்க போனாங்களாம். அப்போ சொன்னாங்களாம், அம்மா வந்து அண்ணன் வந்து பையன் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த அந்த நாய் தான் பாசமாகவே இருக்க மாட்டாங்க, வந்து வந்து அடிப்பாங்களாம், உதைப்பாங்களாம், இப்படியெல்லாம் பண்ணுவாங்களாம் அப்படி சொன்னாங்களா. அதுக்கு அந்த அப்பா சொன்னாங்களாம், நானும் பார்த்தா இருக்கேன், ஒரு நாள் அவனை சந்திக்கணும்னு இருக்கேன், ஆனால் நான் சந்திக்கல அவனை அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால அடுத்த நாள் வந்து அந்த அண்ணன் வந்து அவங்கள நண்பர் கூட வந்து மாம்பழம் பறிக்க போனாங்களாம். வந்து மாம்பழம் பறிக்க போகிறோம், அவங்க தண்ணியில் கீழே விழுந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த நாய் ஓடி வந்து அந்த அண்ணனை காப்பாற்றிட்டாங்களாம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க எழும்பி யார் என்னை காப்பாற்றினாங்கன்னு அம்மாட்ட கேட்டாங்களா. அவங்க அம்மா சொன்னாங்க, நம்ம நாய் தான் காப்பாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணா சொன்னாங்களா, நான் என்னமோ நாய், நம்ம நாய் தான் ரொம்ப பாசமாகவே இருப்பேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி முடிஞ்சிட்டு. நன்றி, வணக்கம்.